ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு உதாரண ஜாதகம் தான். அதாவது நமக்கு வரக்கூடிய வரன் முக்கியமா ஆணா இருந்தா சரி பெண், இந்த ஜாதகப்படி ஒரு பெண்ணுடைய பார்வையில பார்க்க போறோம். ஸோ அதனால ஒரு பெண்ணுடைய ஜாதக அடிப்படையில வரக்கூடிய வரன் எப்படிப்பட்ட வரனாக வருவார், நல்ல ஆண்மையாக இருப்பாரா, ஆண்மையுடன் இருக்கிறாரா இல்லையா, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதை ஜென்ரலா நம்ம காலபுருஷ தத்துவத்திலே சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, அதனாலதான் ஒரு ஜாதகத்துல, ஒரு ஆண் ஜாதகத்துல sukkiran பலமா இருக்கணும், அதே போல பெண் ஜாதகத்தில் sevvaai பலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஆணுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் sukkiran, பெண்ணுக்கு கலஸ்தரக்காரகன் செவ்வாயின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு ஆண் வீடு முதல் வீடு மேஷம் ஆண், அதற்கு பெண் தன்மை பெண் வீடுங்கிறது என்ன துலாம் sukkiran, அப்ப அது பெண் வீடு. இப்ப அப்படியே வைஸ் வர்சா வச்சுக்கோமே, துலா லக்னம் பெண் வீடு, ஓகே, அதுக்கு ஆண் வீடு எது, ஏழாம் வீடு sevvaai. அதனாலதான் இந்த பாயிண்ட்டை தான் ஜோதிட விதிகள்ல சொல்லியிருக்காங்க. அப்ப ஆண் ஜாதகத்தில் sukkiran பலமாக இருக்கணும், நல்ல தாம்பத்தியம் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் நல்ல sevvaai பலமா இருக்கணும், அப்படி இருந்துச்சுன்னா நல்ல தாம்பத்திய சுகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்மையான ஒரு ஆண் வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இத பாயிண்ட் தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த பாயிண்ட் இல்லை அப்படிங்கிறத ஜாதகத்திலே தெரிய முடியுமா? தெரியலாம். ஓகே, அப்ப ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அதற்கான உதாரண ஜாதகம் தான் இது. நேரடியாக லைவுக்கு போயிடலாம், நேரடியாக அந்த சாட்டுக்கு போயிடலாம். பாருங்க, இந்த ஜாதகத்தை பாருங்க. ரிஷப லக்னம், மீன ராசி. ஓகே, சரி, இப்போ இந்த ஜாதகத்துல ஜென்ரலாகவே பார்ப்போம். இந்த ஜாதகம் ரிஷப லக்னம், ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த லக்னத்துக்கு மூன்றாம் பாவகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு காம திரிகோணம் சொல்றது 3 7 11. ஓகே, இப்ப இந்த ஜாதகத்துல மூன்றாவது பாவகத்துல sevvaai, raahu, சூரியன், sukkiran. சரியா? இதுல நல்லா பாருங்க, மூன்றாம் பாவக அதிபதி 11ஆம் வீட்டுல இருந்து மூன்றாவது பாவகம் சூரியன், sevvaai, raahu. சூரியன் 6 டிகிரி, sevvaai 1 டிகிரி, ராகுவும் 1 டிகிரி. அப்ப அந்த மூன்றாவது பாவகம் நசுக்கப்படுது. மூன்றாவது பாவகம் வீரியம். ஓகே, காம திரிகோணத்துல 3 7 11. இப்ப இந்த ஜாதகத்துல இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். பெண்ணுடைய ஜாதகத்துக்கு மூன்றாவது பாவகம் நசுக்கப்படுது. ஏழாவது பாவகாதிபதி sevvaai அங்க நீச்சமாகிறார். 12ஆம் இடம் படுக்கை சுகம், அந்த அதிபதியும் அங்க அடி வாங்குறார். அப்ப இவங்களுக்கு அந்த இது குறையாக இருக்குது, தடையாகுது அப்படின்னு விதியா இருக்குது. அண்ட் then சனியினுடைய பார்வையும் இருக்கு. லக்னத்துல சனி இருந்து சனியினுடைய மூன்றாவது பார்வை மூன்றாம் இடத்துக்கு விழுவுது.
அப்ப மூன்றாவது பாவகாதிபதி உங்களுக்கு தேய்பிரையாக இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருப்பது நல்லது ஓரளவுக்கு. காலபுருஷத்துக்கு மூன்றாம் பாவகாதிபதி puthan ஆட்சி அணிக்குது, எஸ் இருக்கு. ஆனா தடையாயிட்டே இருக்குது, அந்த சுகம் கிடைக்க மாட்டேங்குது, அது வீரியம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய கம்ப்ளைண்ட். அப்ப இவங்களுக்கு அந்த இயல்பான அந்த அந்த மூன்றாவது பாவகம் அடி வாங்கினதுனாலேயே இவங்களுக்கு அந்த சுகம் தடுக்கப்படுகிறது, தடையாகுது. இது எதனால நடக்கணும்? இவர் வரக்கூடிய கணவர். அப்ப இது கணவர் நம்ம தேர்ந்தெடுத்து தான் நம்ம கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனாலேயே அப்படி ஒரு குறைவான ஒரு வரன் தான் வந்து ஆகணும், வேற வழி இல்லை. இதுதான் அந்த மூன்றாம் இடத்துல கூடிய sevvaai சூரியன் ராகு சேர்க்கையினுடைய பலன். இப்ப அப்படியே வச்சுக்கோமே, இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் எது? விருட்சகம். இதுதான் அவருடைய கணவருடைய பாவம். கணவருடைய பாவகம் ஏழாம் பாவகம், அதாவது விருட்சகம். அந்த அதிபதி யாரு? sevvaai. அவர் எங்க உட்கார்ந்திருக்கார்? மூன்றாம் இடத்துல. அதாவது இவருக்கு விருட்சகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார் சூரியன் ராகுவோட. இப்ப என்ன அது, அந்த தன்மையே குறையுது. ஆண் தன்மை குறைவான ஒரு வரனாக தான் வந்து இவருக்கு அது திருப்தி இல்லாத ஒரு தன்மையாக போகுது. இதுவெல்லாம் ஜாதகத்திலே இருக்குது. இவங்களுக்கு யாரை கல்யாணம் பண்ணாலும் இப்படிப்பட்ட வரன் தான் அவருக்கு வரணும் அப்படின்னு விதியாக இருக்குது. அப்ப அந்த தாம்பத்திய சுகம், இல்லற சுகம் தடை ஆகணும்னு இந்த மூன்றாவது பாவகத்தில் ஏழாவது பாவகாதிபதி வீக்காக வீக்காக வரக்கூடிய வரன் உங்களுக்கு ஒரு வீக்கான ஒரு வரனாக வர்றதுனாலதான் உங்களுக்கு அந்த தாம்பத்திய சுகமும் தடையாகணும்னு விதியாக இருக்குது. நீங்க வேற யார் இல்லை, இதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வேற யாராவது ரெண்டாவது திருமணத்துக்கு போலாமா? எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஏழாவது பாவகம் அப்படிங்கிறது முதல் திருமணமா இருந்தாலும் காம திரிகோணம் ஏழாவது பாவகம் தானே, அந்த பிரச்சனை அதானே வரும். அவர் அங்க நீச்சமாக தானே நிற்கிறார். நீச்சமாகி ராகுவோடு இணைந்து சூரியனோட அஸ்தமாகி கிரகணமாகி சனி பார்வையில ரொம்ப அடி வாங்கிட்டார். தடையாகணும்னா விதி. ஓகே, அப்ப ஒரு ஜாதகத்துல sevvaai எவ்வளவு முக்கியங்கிறத பாருங்க. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த இடத்துல sevvaai பலவீனமாக பலவீனமாக அதற்கு அந்த பலவீனமாக எந்த அளவுக்கு பலவீனமாதோ அதற்கேற்றார் மாதிரி தான் பலவீனமான ஒரு ஆண், ஆண் தன்மை குறைவாக பெண் தன்மை அதிகமாக சொல்லலாமா? ஏன் பெண் வீட்டுல உட்கார்ந்துருக்கார், ஆண் கிரகம் sevvaai நீச்சமாயிடுது, பெண் தன்மை அடையுது, அது நீர் ராசி பெண் வீடு, ராகுவோடு கிரகணமாது, சூரியனோட அஸ்தங்கமாது, அலிகிரகம் சனியினுடைய பார்வை, இப்படி இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு வீரியமிக்க ஒரு ஆண் கிடைப்பாங்க? தடையாகும். அப்ப இவங்க மேல குறை கிடையாது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறை. இந்த குறை இப்படிப்பட்ட ஒரு குறையான வரனை தான் எடுத்துட்டு வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதெல்லாம் செக்ஸுவல் லைஃப்ல பிரச்சனையை கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத இவங்க ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். சரியா? சரி, இதுக்கான மெடிசின்ஸ் இது எப்ப கியூர் பண்ணலாம்? இப்ப இதற்கான பரிகாரம்னு சொல்லணும்ல, இருக்குது ரைட்டு, அப்ப வேற வழி இல்லை. அப்ப இது மாதிரியான நபர்கள்லாம் வாழ்க்கையில வாழவே கூடாதா, வாழவே முடியாதா, அப்படிலாம் என்ன, அப்படி என்ன சார், அதுக்கு என்ன சார் ஜோசியம் பார்க்கணும்? அந்த பாவகத்தை பலப்படுத்த பலப்படுத்த அதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமாகும்.
இப்ப நமக்கு அந்த செவ்வாயை பலப்படுத்தணும். சரியா? செவ்வாய் தான் இந்த ஜாதகருக்கு 7வது பாவகாதிபதி, காம ஸ்தானாதிபதி, 7வது பாவகாதிபதி. மூன்றாவது பாவகத்தை பலப்படுத்திட்டீங்கன்னா இந்த ஜாதகருக்கு 7வது பாவகமும் 12வது பாவக சுகமும் கிடைச்சிருமா? படுக்கை சுகமும் 7வது பாவகமும் கிடைக்குமா? மூன்றாவது பாவகம் எது? கடகராசி. அந்த வீட்டினுடைய அதிபதி santhiran. சோ அப்ப என்ன அர்த்தம்? கடல் சார்ந்த அல்லது நீரோடை, கடல்ங்கிறத விட நீரோடை, ஆற்றுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மூலஸ்தானத்துல பெண் தெய்வம் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, ஓகேவா? அந்த வீடு என்ன? santhiran. santhiran பெண், அம்பாள். அப்ப அது நீர் ராசி ஆறு. ஆறுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மூலவர் சந்நிதியில பெண் தெய்வம் இருக்கணும். சோலவா இருக்கணும். தனியாக இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை வணங்க வணங்க வணங்க, வழிபட வழிபட அந்த பாவகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகண தோஷம் விளக்கமாகுது, பலமாகுது அப்படின்னு அர்த்தம். இது ரெகுலரா பண்ணணும். இதை பண்ண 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 அந்த பாவகம் பலமாகுது, இவங்களுடைய கணவருக்கும் இருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா ஆகுது, அண்ட் then தாம்பத்தியம் நல்லா ஆகுது, குறை குறையுது. எப்படி சொல்லலாம்? அந்த பாவகாதிபதி பலமானுச்சுன்னா, இது ஒரு ஜோதிட விதி தானே. ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் பலமாகுது, இதானே விதி. இப்ப அந்த கிரகம் பலவீனமா போச்சு, அந்த கிரகத்தை பலப்படுத்த பலப்படுத்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் பலமாயிடுது. இவ்வளவுதானே விதி. நம்ம ரிவர்ஸ் ப்ராசஸ் பண்ணி சொல்றோம். ஸோ அதனால அந்த கடகத்தை நம்ம இயக்கணும். அந்த கடகம் தாயார், கடகம் பெண் தெய்வம், கடகம் ஆறு. ஓகேவா? அப்ப ஆறுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம், அம்மாவை அழைச்சிக்கிட்டு போங்க, உங்களுடைய தாயாரை அழைச்சிக்கிட்டு போங்க, அல்லது உங்க இளைய சகோதர சகோதரியை அழைச்சிட்டு போங்க. ஓகேவா? அவரை வைத்து அந்த வழிபாடு பண்ணுங்க. கோயிலுக்கு ஏதாவது சாப்பாடு, அன்னதானம் பண்ணுங்க மற்றவர்களுக்கு, அல்லது மூலவருக்கு சாமிக்கு ஏதாவது இந்த பால் அபிஷேகம், நீர் அபிஷேகம் இது போன்ற அமைப்புகளை கொடுங்க. இந்த குறை நீங்கும். சொல்லலாமா? இந்த பாவகத்தை பலப்படுத்துறது. எஸ், இந்த மெத்தட்ல தான் இந்த ஜாதகம் இருக்கு. அதனால ஒரு ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் sukkiran எந்த அளவுக்கு பலமா இருக்குதோ நல்ல துணைவி, நல்ல இன்பம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், அதே போல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் sevvaai எந்த அளவுக்கு பலமா இருக்கோ அதற்கேற்ற ஒரு நல்ல ஆண்மையான ஆண்மை துடிப்புள்ள ஒரு இல்லற சுகம், தாம்பத்தியம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த ஜாதகத்துல அப்படியே ரிவர்ஸா நிக்குது. அதனாலதான் இவருக்கு அந்த சுகம் கிடைக்கக்கூடாதுன்னு விதி. அப்ப கிடைக்கக்கூடாதுன்னா நல்ல ஆண்மகன் வந்தா கிடைக்குமா? கிடைச்சிரும். அப்ப நல்ல ஆண்மகன் இல்லாத குறையான ஆண்மைத்தன்மை குறைவான ஒரு ஆண், பெண் தன்மை கூடுதலாக இருக்கக்கூடிய ஆண் வரும் பொழுது இந்த இடத்துல அந்த குறை கொடுக்கணும்னு விதியாக போகுது. அதை மாற்ற முடியறதுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் பொழுது நன்மை அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எளிய விளக்கம் தான்.
ஸோ அதனால் நம்மளுடைய நேயர்களுக்காக அது விளக்கம் கொடுத்தோம். ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரிலேட்டடான ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்ம புதன்கிழமை புதன்கிழமை லைவ் செக்ஷன் பண்ணுறோம். Live question and answer section. நீங்கள் கேட்குற கேள்விக்கு இமீடியட்டாக லைவ்லேயே நம்ம ஆன்சர் பண்ணிட்டு வரோம். அதனால் அந்த லைவ்ல கூட கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். அதர் தென் சாட்டர்டே அண்ட் சண்டேல நம்ம ஃப்ரீ ப்ரிடிக்ஷன்ஸ் பண்ணிட்டு வரோம். அதில் உங்கள் ஜாதகத்துக்கு என்ன நடப்பு தசாபுத்திக்கு என்ன பலன், இல்லை எதிர்கால பலன் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது சாட்டர்டே அண்ட் சண்டே லைவ் பண்ணுறோம். சரிங்களா? ரைட். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.